உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் பேரூராட்சி குறவன்குளம் கிராமத்தில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழக நிதி ரூபாய் ஐம்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள நவீன சமுதாய கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர் தன்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், நகர் செயலாளர் ரகுபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூராட்சி துணைத் தலைவர் சுவாமிநாதன், வார்டு கவுன்சிலர் அபர்ணா வரவேற்றார். முன்னதாக பாலமேடு அருகே பொந்துகம்பட்டி கிராமத்தில் நூத்தி பத்து கிலோவாட் திறன் கொண்ட புதிய டிரான்ஸ்பார்மரை எம்எல்ஏ வெங்கடேசன் தொடங்கி வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் சுந்தர், பாலமேடு நகர் செயலாளர் மனோகரவேல் பாண்டியன், பொந்துகம்பட்டி திமுக நிர்வாகிகள் பெருமாள், பூசாரி ஆதிக்கண்ணன் மற்றும் வக்கீல் அன்பு செல்வம், குறவன்குளம் கண்ணன், வாசன், வலசை கார்த்திக் ராயர், துறை உள்பட கட்டிட கான்ட்ராக்டர், மின்வாரிய ஊழியர்கள் கலந்து கொண்டனர். குறவன்குளத்திலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.